தமிழக அரசை கண்டித்து அரசாணை 243 ரத்து செய்ய வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது. தமிழக அரசு ஆசிரியர்கள் பதவி உயர்வில் குளறுபடியான போக்கை கடைபிடித்து வருகிறது. 60 ஆண்டு காலமாக மாவட்டத்தில் ஒன்றிய அளவில் பணிமூப்பு தயாரிக்கப்பட்டு பதவி உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. தற்போது தமிழக அரசு புதிய அரசாணை 243 வெளியிட்டுள்ளது. அதன்படி இனி பதவி உயர்வுக்கான பணிமூப்பு மாநில அளவில் தயார் செய்யப்படும். இதன் காரணமாக மாவட்டம் விட்டு மாவட்டம் ஆசிரியர்கள் பதவி உயர்வுக்காக செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து அரசாணை 243 மீண்டும் திரும்ப பெற வலியுறுத்தியும் திமுக தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தபடி பழைய ஓய்வூதியத்தையே தொடர வேண்டும் என்றும் சரண் விடுப்பு அனுமதி தொடர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பல்வேறு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பில் mayiladuthurai மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தின் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காவல்துறையினர் 20 பெண்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை கைது செய்தனர். ஆசிரியர்கள் போராட்டம் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
ஜீவா
தம்பிகிட்ட சொன்னேன், எங்க தம்பி தான் மாப்பிள்ளை போடலையா?
வராங்க.
கேணிக்கரை.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தோட டைட்.